வணக்கம்.
அடுத்ததாக அக்கா சீதாலட்சுமி அவர்கள்.
ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தழைக்குமாம். பூணும் நல்ல ரத்தோடு பெண் இங்கு நிற்பது தாய் சிவசக்தி என்றும், மங்கையராய் பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்றும், பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்றும், பெண்ணின் பெருந்தக்க யாவுலை என்றும் எம் முன்னோர்களால் போற்றப்பட்ட பெண்மை இன்று சிதைக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் பெரும் வேதனைக்குரிய செயலாக இருக்கிறது. அன்று என்னுடைய மண்ணிலே என் முன்னோர்கள் அறம் சார்ந்த அரசியல் பிறந்து வரக்கூடாது என்பதற்காகவும் செங்கோலாட்சி வளைந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் கண்ணகிகளை போற்றி வளர்த்தார்கள். ஆனால் இன்று இந்தியா முழுமையாக அனைத்து மாநிலங்களிலுமே அதாவது வணிக கலாச்சாரமாக மாறி நுகர்வு கலாச்சாரமாக மாறி பெண் போதை என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாள். ஒரு படத்துல ஒரு காட்சி வரும். ஒரு தந்தை தன்னுடைய மகளை பார்த்து சொல்லுவார், பெற்ற தந்தையாக இருந்தாலும் உடன் பிறந்த அண்ணனாக இருந்தாலும் 24 மணி நேரமும் உன்னோட துணை வர முடியாது. ஒரு ஆண் மகனை அடித்தால் திருப்பி அடிப்பான், ஒரு ஆண் மகனை குத்தினால் திருப்பி குத்துவான். அதே போலதான் உன் மீது கைப்பட்டால் நீ வெட்டுவாய் என்ற ஒரு நிலை பயம் வந்தால் இந்த நிலை மாறும், உனக்கு நீயே பாதுகாப்பு என்று ஒரு காட்சி வரும். அப்படித்தான் இன்றைக்கு அரசியல் இருக்கக்கூடியவர்கள் அந்த பாதுகாப்பை தர மறுத்துவிட்ட காரணத்தினால் நமக்கு நாமே பாதுகாப்பாக மாற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டோம். இன்றைக்கு தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துகிறோம். அதில் வந்து காவலன் என்ற ஒரு செயலி இருக்கு. அதை வந்து பெண்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நமக்கு ஆபத்து வருகின்ற நேரத்தில் உடனடியாக நமக்கு அந்த இடத்துல காவல்துறை வருவார்கள். அது மட்டும் இல்லை, ஸ்ப்ரேம்பாங்க, அதாவது பெப்பர் ஸ்ப்ரேன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மிளகு தெளிப்பான். அது வந்து நமக்கு திடீரென்னு ஒருத்தங்க வந்து தாக்கும் போது அதை நம்ம பயன்படுத்தும் போது அவர்களை நிலைகுலைய செய்யும். அது மட்டுமல்ல, நம்முடைய பாரம்பரிய கலையான அடிமுறை இருக்கு. அதில் ஒரு வெட்டு நிலை சுவடு, குத்து நிலை சுவடு, இடிநிலை சுவடு, அமுத்து நிலை சுவடு, இப்படி பல ஒரு 4-5 சுவடுகளையாவது இளைய பிள்ளைகளும் நம்ம கற்று வைத்து கொண்டால் அது அனிச்சை செயல் போல நம்முடைய மூளையில் பதிந்து எந்த நேரத்தில் எப்படி எதிரி தாக்கினாலும், அது பாலியலாக இருக்கட்டும் அல்லது கொலை செய்வதாக இருக்கட்டும், நம்மளை அறியாமலேயே அவன் தாக்கப்படுவான். இது வந்து உண்மைங்க. இதுதான் நம்முடைய அடிமுறை. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. அன்றைக்கே வந்து பின்னால் இப்படியெல்லாம் நிகழும் என்று உணர்ந்துதான் சொல்லியிருக்காங்க. அந்த அடிமுறைகளை நாம் கற்றுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆர்ஜிகர் கல்கத்தா மருத்துவமனையினுடைய எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது என்பதை நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களாவது புரிந்து கொண்டு அந்த தண்டனையை கடுமையாக கொடுக்கணும்னு நினைச்சுக்கிறேன். ராதா கோவிந்தகர், இவர் பெரும் பணக்காரர்.
படிப்பதற்காக வெளிநாடு சென்று மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு வந்து என்னுடைய மண்ணுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த மருத்துவமனை மருத்துவமனை பயன்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய செல்வம் முழுவதும் சேர்த்து அந்த மருத்துவமனையை கட்டுறாங்க. அதற்கு பிறகு அந்த வெள்ளைக்கார காலத்தில் 2 துறைமார்கள் அதுக்கு உதவி செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, அது போதாது என்பதற்காக தன் திருமணத்திற்கு, அவர் பணக்காரர், திருமணத்திற்கு அழைத்த போது அங்க வாயிலில் நின்று மருத்துவமனை கட்டுவதற்காக பணம் தாருங்கள் என்று பிச்சை எடுத்து உயர்ந்த நோக்கத்திற்காக கட்டப்பட்ட அந்த மருத்துவமனை தான் ஆர்ஜிகர் மருத்துவமனை. அதற்கு பிறகு முதல்ல வேற பேர்ல இருந்தது. அதற்கு பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகுதான் இந்த அவருடைய பேர்ல ராதா கோவிந்தகர் என்ற பெயரில் அந்த மருத்துவமனை மாற்றப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தை உள்ளடக்கித்தான் அவர் அந்த அன்னைக்கு இந்த மருத்துவமனை கட்டார். மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டாவது அதிகாரம் உங்களுக்கு, தயவு செய்து நீங்க சரியா இருக்கீங்க, உங்களுக்கு பின்னால் இருக்கிறவங்க சரியா இருக்காங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல, மாற்றுங்கள், தண்டனைகளை கடுமையாக்குங்கள், அப்பொழுது அந்த மாற்றம் வரும். பாறைகளை படுக்கையாக்கி தினவெடுத்த தோள்களில் துப்பாக்கி தூக்கி சரிசமமாக ஆண்களோடு ஈழத்திலே களத்திலே நிறுத்தியவர் எங்களுடைய தலைவன் பிரபாகரன் அவர்கள். அப்போ 12 மணி ஆனாலும் எங்களுடைய பெண்கள் இந்த வீதிகளில் பயமில்லாமல் தைரியமாக செல்வார்கள். அதற்கு காரணம் தலைவன் சரியாக இருந்தான் என்று இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் பதிவு செய்வார். இப்பவும் சொல்றேங்க, இன்றைக்கு சரியான அதே லட்சிய உறுதியோடு ஏற்று இன்ற தமிழ் மண்ணிலே அப்படிப்பட்ட ஒரு நாட்டை கட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரே ஒரு அண்ணனுடைய தம்பியாக நிற்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்றால் நம் வலிமையோடு நிற்கணும். இப்படிப்பட்ட அந்த லட்சிய உறுதியோடு நின்று நம்ம இந்த இது மட்டும் இல்ல, தமிழகம் முழுக்க பாலியல் வன்கொடுமைகள் கிராமங்கள் எல்லாமே நடந்துட்டு வருது. அதற்கான வன்மையான கடுமையான சட்டங்களை இயற்றணும். அரசு செய்யாத போது நமக்கு நாமே இப்பொழுது பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த வேலையை களத்தில் செய்வோம். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக மருத்துவர் அக்கா இளவஞ்சி ராஜகோபால்.